பண்ணுங்க, சரியா? இப்ப கூட பார்த்தேன் நான். நீ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கும் ஆசை இருந்தது. அது நான் தான் தப்பா பயன்படுத்திக்கிட்டேன்னு எனக்கு நல்லா தெரியுது. ஒரு கிரிமினல் லாயர் ஆகணும்னு எனக்கு ஒரு ஆசை சின்ன வயசுல இருந்து இருந்துச்சு. நான் ஒழுங்கா படிக்கல. அதுக்கு யாரை சொல்லி என்ன பண்ண முடியும்? ஒரு விஷயத்த பல விதமா யோசிப்பேன். இப்படி பண்ணா சரி, ஐடியா கேட்கறதோட சரி, ஆனா நான் எடுக்கிறதா ஃபைனல் முடிவா போயிடும். அஜித்து என்ன தக்காளி தத்தளிக்கிறீங்கன்னு கேக்குறாங்க விம்மி. உங்க ஆசைய நான் நிறைவேற்ற ரொம்ப நன்றிடா விக்கி. கண்டிப்பா நான் கரூர் வர்றப்ப கூட உன் வீட்டு வாசல்ல மாட்டு, சரியா? அதுதான் உங்க அம்மாவுக்கு கிடைக்கிற மிகப்பெரிய சந்தோஷமா இருக்கும். அஜித்து என்ன தத்தளி, because man is in sea. கடல்ல தத்தளிக்கிறியாடா? யார் எங்க ஜெயந்தி சிஸ்டர் வந்துட்டாங்கப்பா. ஹார்ட் பீட்டோட வர்றாங்க விம்மிக்கு. ரொம்ப நன்றிடா விம்மி. நான் கேட்டேனே லைவுக்குள்ள வந்து எனக்காக பதில் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி, சரியா? But I am in top mountain, no one reach me. English pure இங்கிலீஷ்லாம் எனக்கு தெரியாது, ஏதோ கொஞ்சம் நெஞ்சம். ஹாய் ஜெயா டியர்னு விம்மி சொல்றாங்க. நீங்க என் அம்மா தானம்மா, என்ன என் ஆசைய நிறைவேத்துறேம்மா. கண்டிப்பா விக்கி. அரியர் வச்சுடா சேம்பர்ல மெம்பர் ஆகி எனக்கு அந்த மெம்பர்ஸ் இதை எடுத்து எனக்கு நீ அனுப்பணும். உனக்கு வாட்ஸ்அப் நம்பர் தரேன், நீ அதில் சென்ட் பண்ணு. அதே மாதிரி நான் கரூர் வர்றப்ப ஃபோன் பண்ணுறேன், நீ வா, உன்னை நான் பார்த்துட்டு வரேன், சரியா? ஏன்னா நீ நம்ம ஊர்க்கார பையன், அதனால சொல்கிறேன். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் சந்திரசேகர், நீங்கள் சாப்பிட்டீங்களா? மா சாரி ப்ளஸ் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணேம்மா. ஜெயந்தி I miss.
எனக்கு உன் மேல கோவமே கிடையாதுடா. சத்தியமா சொல்றேன், உன் மேல எனக்கு கோவம் கிடையாது. பிடிவா குழந்த மாதிரி பிடிவாதம் பிடிக்கிற. நான் அப்படித்தான் அப்படின்னு நீ நிக்கிற. நான் ஒரு அம்மா இடத்துல இருந்து சொன்னேன், என் பேச்சுக்கு மரியாதை இல்லை. இருந்தாலும் நான் எனக்கு கோவம்லாம் வரல. அந்த இடத்துல உ- உன்னை வந்து என் பொண்ணு இடத்துல வச்சு பார்க்கறனாலதான் எனக்கு கோவம் வரல. நீ எதுவும் நினைச்சுக்க வேணாம், சரியா? பிடிவாதம் பிடி, தப்பு கிடையாது. பெரியவங்க சொன்னா சரின்னு கொஞ்சம் கேளு. ஃபோர் மந்த்துமா பண்ணுங்கம்மா. கண்டிப்பா விக்கி. சாப்பிட்டேன் ஜெயா, நீங்க அப்படின்னு விம்மி கேக்குறாங்க. நான் சென்ட் பண்றேன் கண்டிப்பா விக்கி. என்னோட ஷார்ட்ஸ் வீடியோல வந்து போடு, இ- இதுல வேணாம், லைவ்ல போடாத. ரேஸ்ட் அப் கம்மிங். அஜித் எங்கடா ஓடியார? Ajith best of luck Jaya Vimmi சொல்லிட்டாங்க. சோறு போட்டுட்டு இருக்கேன் பாருடா. பரவாயில்லையே, லைவ் வராம தூங்கிட்டீங்களா ஜெயந்தி? பெரிய அதிசயம், உலக அதிசயத்துல ஒண்ணு, நீங்க நேத்து நேரத்திலே தூங்கி இருக்கீங்க. பரவாயில்ல ஜெயந்தி, இப்படிதான் தூங்கணும் சரியா? டயத்துக்கு தூங்கி டயத்துக்கு எந்திரிச்சு பழகணும். நம்ம வந்து நேரம் கண்ட நேரத்துல தூங்குறதுனாலதான் நம்ம உடம்பு கெட்டு போகிறது, அது ஒரு காரணம். சாப்பிட்ட விம்மின்னு சொல்றாங்க ஜெயந்தி. இனிமே அப்படி பண்ண மாட்டேன். பரவாயில்லடா. ஆஹ் நீ எடு நீ எடுக்கிற முடிவை என்கிட்டயும் கேளு சரியா? அந்த முடிவு சரியா இருக்குமான்னு ஒரு வார்த்தை கேளு. ஓகேம்மா அப்படின்னு விக்கி சொல்றாங்க. Cooked loading. என்னடா அஜித் லோடிங்க, எனக்கு புரியலடா. பாய்மா, good night, sweet dreams. Okay Vicky, தூங்கு. நான்.